Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் வாயிலாக நிறைய யூஸ்ஃபுல்லான மருத்துவ டிப்ஸ் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆண்கள் வந்து நம்ம சேனலுக்கு வந்து பெரிய ஃபேனாகவே மாறிட்டாங்க. நிறைய ஆண்கள் வந்து காலையில் எழுந்திரிச்ச உடனே உங்களோட சேனல் தாங்க பார்க்குறேன், உங்களோட வீடியோஸ் ஏதாவது வந்திருக்கான்னு தான் பார்க்குறோம், அந்தளவுக்கு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். ஏன் சொல்கிறேன்னா, அதாவது வெளியில் பேசுகிறதுக்கு தயங்குற விஷயமா நாம் நினச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயந்தான் இல்லறம். இல்லறத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா உங்களோட பார்ட்னர்கிட்ட கூட அதை டிஸ்கஷன் பண்ணால் கூச்சப்படுற சமுதாயத்தில் தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம இந்தியன் கல்ச்சர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் யாருக்குமே தெரியாது இந்தியாவில் தான் பாப்புலேஷன் அதிகம் அப்படின்ட்டு. இந்தியாவில் தான் பாப்புலேஷனே அதிகம், மக்கள் தொகை அதிகம். ஆனால் இதை பற்றி பேச மாட்டோம். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிற விஷயங்கள் என்னென்னா, இந்த கலவி அப்படிங்கிற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு மனிதனுக்கு ஒரு வயதில் அது அத்தியாவசியமானது. அது எந்த அளவுக்கு நாகரீகமாக ஒரு மனிதன் தெரிந்து கொள்கிறானோ அந்த அளவுக்கு அவனுக்கும் சேஃபு, சமுதாயத்துக்கும் சேஃப். இன்னைக்கு இருக்கிற வளரும் பிள்ளைகளுக்கு இந்த குட் டச் பேட் டச் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி தரதில்லை. இந்த தொடுதல் அப்படிங்கிற விஷயத்தையே நம்ம சொல்லி தரதில்லை. ஒருவர் பார்க்கக்கூடிய பார்வை, பேசுகிற விதங்கள், தொடக்கூடிய விதம், இதை பற்றி ஆண் பிள்ளைகளுக்கும் சரி பெண் பிள்ளைகளுக்கும் சரி, அந்த காலத்துல தான் பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் பிரச்சனைன்னு இருந்தோம். இன்னைக்கு ஆம்பளை பிள்ளைகளுக்கு பொம்பளை பிள்ளைகளுக்கு மேலே பிரச்சனை வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த கலவி சம்மந்தப்பட்ட விஷயத்தை பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு ரொம்ப நாகரீகமாகவும் எந்த மாதிரி சொல்லணுமோ அந்த மாதிரி சொல்லி கொடுங்க. உங்களால் வெளிப்படையாக சொல்ல முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா யூடியூப்பில் அதை எப்படி டீசெண்டாக சொல்லணும், இந்த குட் டச் பேட் டச்சுங்கிறத எப்படி டீசெண்டாக அந்த குழந்தைங்களுக்கு சொல்லித்தரணும், அதை பற்றின விஷயங்களை எப்படி சொல்லித்தரணும், நிறைய வீடியோஸ் இருக்குது, அதை பாருங்கள். உட்காந்துக்கிட்டு சமைக்கிற வீடியோவையும் உட்காந்துக்கிட்டு அனாவசியமான விஷயங்களுக்கு உங்களுடைய நேரங்களை செலவிடுவதை தவிர்த்து இந்த மாதிரி குட் விஷயங்களுக்கு, நல்ல விஷயங்களுக்கு செலவு பண்ணுங்க. அதே மாதிரி எத்தனையோ வீடியோக்களுக்கு உங்களுடைய டைமை ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிற அந்த இல்லறம்ங்கிற விஷயத்துக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோஸை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரியும். பாதியிலேயே முடிச்சுட்டு போயிட்டு எனக்கு புரியலன்னு சொல்லாதீங்க. என்னங்க வாழ்க்கையோட அடுத்த கட்டம்னு சொல்கிறீங்க, நம்ம என்ன மனுஷ வாழ்க்கையில் இல்லறம் மட்டும்தானா, இதுதான் வாழ்க்கையோட பேசிக்கா அப்படின்னு கேட்டால் உண்மை அதுதான். அதுதான் பேசிக்கே. வாழ்க்கையுடைய ஒரு நங்கூரமே அதுதான். ஒரு ஆண் இருக்காரு, பெரிய வீரனா இருக்காரு, ஒரு 100 பேர் அடிக்கிற சக்தி இருக்கு. அவருடைய மனைவி உன்னால என்ன சந்தோஷப்படுத்த முடியலன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னு வைங்க, அந்த அந்த அதிமகா சூரன் அப்படியே உடைஞ்சு போயிடுவார், கண்ணாடி மாதிரி தூள் தூளா மாறிடுவார். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது இந்த ஆண்களினுடைய அந்த ஒரு இல்லறத்துல அவங்களால முடியலங்கிற அந்த விஷயத்தை கேட்கறது. அந்த கொடுமை இன்னைக்கு அதிகமா போயிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு காலகட்டத்துல பெண் மலடுங்கிறது அதிகம். குழந்தை பிறக்கல அப்படின்னு சொன்னாலே பெண்களை மட்டுமே டாமினேட் பண்ணிட்டு இருந்த காலம் போய் இன்னைக்கு ஆண்களையும் டாமினேட் பண்றாங்க. ஆண்களைத்தான் அதிகமாக டாமினேட் பண்றாங்க. இன்னைக்கு ஆண் மலடுங்கிற பிரச்சனை அதிகமாக போயிட்டு இருக்கு. அதுக்கு பல்வேறு விதமான காரணங்கள் இருக்கு. நிறைய பேருக்கு அதுக்கான விஷயம் புரியாமையும் இருக்கு. ஏன் ஆண்களுக்கு திடீர்னு இந்த விஷயம் வந்ததுன்னு இருக்கு. இன்னும் சில பேர் அவங்க என்ன பண்றாங்கன்னே தெரியல, எப்படி அதை அழகா ஈடுபடணும், எந்த மாதிரி ஈடுபடணும் அப்படிங்கிற விஷயமும் பல ஆண்களுக்கு தெரியாமலே இருக்கு. இது எல்லாத்தையுமே வரையறுக்கப்பட்டு ஒரு ப்ரொசீஜரா இப்படித்தான் இருக்கணும்னு சொல்றதுக்கு தான் நம்ம சேனல் நாம் ஓப்பன் பண்ணியிருக்கோம். நிறைய விஷயங்களை நாகரிகமாக சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற ஆண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய தலைவலி அப்படின்னா அவர்களுடைய உறுப்பு போதுமான அளவுக்கு பெரிதாக இல்லை அப்படிங்கிற வருத்தம். இது இன்னைக்கு ஆண்கள் அனைவருக்குமே இருக்கிற பிரச்சனை. ஏன்னா ஒரு ஸ்டடி என்ன சொல்லுதுன்னா, 90% ஆண்களுக்கு இந்த மனரீதியான உளவியல் பிரச்சனை இருக்குது. பேர் என்ன? உளவியல் பிரச்சனை. இது உடல் பிரச்சனைன்னு சொல்லலை ரிப்போர்ட்ல, உளவியல் பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை. ஸோ சைக்காலஜிக்கலாக அவங்க தன்னைத்தானே சிறுமைப்படுத்திக்கிறாங்க, தாழ்மைப்படுத்திக்கிறாங்க. என்னோட தம்பி சிறுத்து இருக்கான், கீழே கையை வச்சா தேட வேண்டியதா இருக்கு அப்படின்னு நிறைய ஆண்கள் சொல்றாங்க. இதனால எங்களுடைய இல்லற வாழ்க்கையும் பாதிக்கப்படுது அப்படின்னுட்டு நிறைய ஆண்கள் சொல்றாங்க. அதுக்கு தீர்வு என்ன? தூங்கிக்கிட்டு இருக்கிறவங்க தம்பியை தட்டி எழுப்பி உங்க தம்பிய ஒரு உச்சகோபுரத்துல அளவுக்கு நிக்க வைக்கிற அளவுக்கு பெருசா மாத்துறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லா நான் சொல்ல போறேன். வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு முழுமையா பாருங்க, பொறுமையா கேளுங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம், ஆண்கள் வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கணும். உங்களுக்கு யாரையும் இப்போ அவார்டு கொடுக்க போகிறதில்ல. உங்களோட தம்பி வந்து பெருசாக இருந்தாருன்னா உங்களுக்கு யாரும் அவார்டு கொடுக்க போகிறதில்ல. ஏன்னா ஒரு பெண்ணை சந்தோஷப்படுத்துவதற்கு, அதாவது இல்லறத்தில் ஒரு பெண்ணை சந்தோஷப்படுத்துவதற்கு ஆண்களினுடைய உறுப்பு அவசியம் இல்லை, அவசியமே இல்லை. பாக்ஷாயினர் அப்பயே சொல்லிட்டார், வெறும் முத்தத்தை மட்டுமே வைத்து ஒரு பெண்ணை உச்ச நிலையை அடைய வைக்க முடியும். நல்லா ஆசையா அதே மாதிரி அன்பா ஒரு 10லிருந்து 12 நிமிஷம் ஒரு பெண்ணுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட துணைக்கு, உங்களோட மனைவிக்கு அந்த முத்தத்தை பகிர்ந்துக்கிட்டீங்கன்னாவே அந்த பெண் திருப்தி அடைஞ்சிட்றா. ஸோ உங்களோட தம்பிக்கு எங்கள் வேலையே இல்லையே. அவர் பெருசா இருந்தா என்ன, சிறுசா இருந்தா என்ன, இல்லாம இருந்தா என்ன, எதுக்கு அவர் இருக்கணும் அப்படின்னு கேட்டா குழந்தைக்காக இருக்கணும். இப்போ நீங்க வந்து குழந்தைக்காக நீங்க ஈடுபடுறீங்கன்னா அவர் தேவை. ஏன்னா அவர் தான் வந்து வெள்ளையனை உற்பத்தி பண்றார். வெள்ளையன் வந்து பெண்ணோட கருமுட்டையை அடைஞ்சு அதுல இருந்து தான் உங்களுக்கு வாரிசு வருது. அதுக்கு மட்டும்தான் ஆண்களுக்கு அது தேவையே தவிர ஒரு பெண்ணை சந்தோஷப்படுத்துவதற்கு அது தேவை இல்லை. ஏன் அதை நான் அழுத்தமா சொல்றேன்னா, இதை முதல்ல மைண்ட்ல உட்கார வச்சாதான் எனக்கு சின்னதா இருக்கு அவனுக்கு பெருசா இருக்குங்கிற மைண்ட்ல இருந்து நீங்க வெளியே வருவீங்க. ஒண்ணு. ரெண்டாவது, கம்பேரிசன், ஒப்பிடுதல் அப்படின்னுட்டு இதுக்கு பேர். அவனுக்கு பெருசா இருக்கு, எனக்கு சின்னதா இருக்கு. இந்த படத்தை பார்த்த இதுல பெருசா இருக்கு, எனக்கு சின்னதா இருக்கு. இந்த மாதிரியான கம்பேரிசன்ல நிறைய பேருக்கு பிரச்சனை ஏற்படுது. ஆக்சுவலா எல்லாரும் எல்லாரும் மாதிரியும் இருக்கிறது இல்லை. கை வந்து சில பேருக்கு பெருசா இருக்கும், சிலருக்கு குட்டையா இருக்கும். சில பேருக்கு வாய் பெருசா இருக்கும், சில பேருக்கு சின்னதா இருக்கும். சில பேர் ஹைட் இருப்பாங்க, சில பேர் குட்டையா இருப்பாங்க. இந்த மாதிரி உருவத்தினுடைய உறுப்புகளின் தோற்றங்கள் ஜெனட்டிக் ரீதியானது. ஜீன் அப்படின்னு சொல்றது குடும்பமாக, பரம்பரையாக, வம்சாவளியினாக உங்களுடைய சந்ததி, உங்களோட வம்சத்துக்கு இப்படித்தானே இப்படிதான் இருக்கும். பாருங்க தாத்தா கண்ணும்பாங்க, பாருங்க தாத்தா வாயும்பாங்க. ஏன்னா வம்சாவளியாக அது அப்படிதான் வந்துட்டு இருக்குங்கும் போது அதை நாம வந்து அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அந்த கம்பேரிசனை ஃபர்ஸ்ட் விட்டொழியுங்க. அவன் வந்து நல்லா படித்து நல்லா போஸ்டிங்கில் இருக்கான், அந்த கம்பேரிசன் நம்ம ஆளுங்க பண்ண மாட்டாங்க. அவனுக்கு அது பெருசாக இருக்குங்கிற கம்பேரிசன் தான் வரும். என்னமோ கின்னஸ் கொடுக்குற மாதிரி. அது ஒன்று. இது இது இதை நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கணும். அடுத்த விஷயம் என்னென்னா, இது கொஞ்சம் சொல்கிறதுக்கு கொஞ்சம் தயக்கம்தான். ஏன்னா ரொம்ப பெருசாக இருக்குன்னு இருமாப்பு கொண்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் சஞ்சலமாக தான் இருக்கும்.
ரொம்ப பெருசாக இருந்தா, ரொம்ப பெருசுங்கிறது அந்த அளவுகளில் நான் சொல்கிறேன், ரொம்ப பெருசாக இருக்கிறது ஆரோக்கியம் இல்லை. ஆரோக்கியம்னா இல்லறத்தில் அவர்களால் முழு ஒரு ஆனந்தத்தை அடைய இயலாது என்பது இன்னொரு தியரி. ரொம்ப பெருசா, அதனோட அளவு பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சுக்கு மேலே சொல்கிறேன் நான். இவ்வளோ அளவுகள் இருக்கிறது அது கம்ஃபர்டபுளும் இல்லை, அது வந்து துணைக்கு எதிர்துணைக்கு பயத்துணையும் வலியையும் ஏற்படுத்தும், அதில் அவங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கிறது இல்லை அப்படின்னு ஒரு ஸ்டடியும் சொல்லுது. சரி, இப்போ நம்ம லைனாக ஒன்று ஒன்றா நம்ம அதை பார்க்கலாம். இன்னைக்கு பெரும்பான்மையானவர்கள் படத்தை பார்த்துட்டு தான் இந்த கம்பேரிசனுக்குள்ளே வராங்க. இந்த படங்கள், அதாவது தவறான படங்களை பார்க்கும் பொழுது அதில் வந்து உறுப்பு பிரமிப்படையக்கூடிய அளவுக்கு அளவில் இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு காரணம் இன்ஜெக்ஷன் டேப்லெட்ஸ். இதுதான் ஒரு இன்ஜெக்ஷனை போட்டுக்குவாங்க, அது நிற்கும், ஒரு அரை நாள் நிற்கும். இருக்கிற சைஸை விட 4 மடங்கு பெருசாக இருக்கும் ஒன்று. அடுத்த மாதிரி டேப்லெட்ஸ் இருக்குது, டேப்லெட்ஸ் சாப்பிட்டு அதை வந்து அதாவது தற்காலிகமாக, இதுதான் நீங்கள் வந்து மைண்டில் எடுத்துக்கணும். இது வந்து பர்மனண்ட்டாக இந்த இப்போ இதை தெரிஞ்சிடணும்னா நம்ம என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஓ இந்த டேப்லெட் இருக்கா, இந்த இன்ஜெக்ஷன் இருக்கா, எங்கே இருக்குது, அமெரிக்காவில் என்ன 7 கடல் தாண்டி இருந்தாலும் கொண்டு வந்து போட்டுக்குவாங்க. அதாவது ஒரு காலத்தில் வாத்துக்கறி சாப்பிட்டா அதுக்கு ரொம்ப நல்லதுன்னு ஒரு புரளி போச்சு, அதுக்கு ரொம்ப நல்லது வாத்துக்கறி சாப்பிடுங்கன்னு ஒரு புரளி போச்சு. அந்த வாத்துக்கறியோட விலை வித்துது பாருங்க, இன்னைக்கு இருக்கிற ஆட்டுக்கறி ரேட்டுக்கு அன்னைக்கு வாத்துக்கறி வித்துட்டு இருந்தது. அப்புறம் போக போக தான் உண்மை தெரிஞ்சது, ஐயோ இது சும்மா புருடா அப்படின்ட்டு அப்படி அப்படியே குறைஞ்சிருச்சு. ஏன்னா நம்ம சமுதாயம் எப்படி இருக்கு பாருங்க, பேசுறதுக்கு தயங்குவோம், அதை பத்தின விஷயங்களை செயல்படுத்துறதுக்கு தயங்குவோம், ஆனா மறைமுகமா எல்லா சமாச்சாரங்களையும் செஞ்சுக்குவோம். அதனால நம்ம ஆளுக அதில் கில்லி ஆகணும்னா எவ்வளவு சொத்தையை கூட எழுதி கொடுத்துருவாங்க. அதனால அதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, மருந்து ஊசியை பயன்படுத்தி தற்காலிகமாக அவர்களுடைய உறுப்பை பெரிது பண்ணுவாங்க. இது பர்மனன்ட் இல்லை. படங்களில் பார்க்கறது அப்படித்தான். ப்ளஸ் கேமரா லென்ஸ் பயன்படுத்தியும் பெருசாக காட்சிப்படுத்துவாங்க. சரிங்களா? அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த உறுப்பை வந்து சும்மா டேப்பை போட்டு போட்டு அளந்துக்கிட்டே இருப்பாங்க, அளப்பாங்க. ஐயோ சின்னதாக இருக்குது அப்படின்னு வசனப்படுவாங்க, முடியல அப்படிம்பாங்க. ஆக்சுவலாக நம்மளோட உடம்புல சுருங்கி விரியும் தன்மை கொண்ட உறுப்புகள் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று உங்களோட குறி, உங்களோட குறி, உங்களுடைய உறுப்பு, இது சுருங்கி விரியும். உங்களுடைய கருவிழி, உள்ள இருக்க கருவிழி பாப்பா இருக்குல்ல, இது சுருங்கி விரியும். இந்த ரெண்டு தான் சுருங்கி விரியிற தன்மை இருக்கு.
பொதுவாக ஆணினுடைய மர்ம உறுப்பு குளிர்காலங்களில் சுருங்கி சின்னதாக இருக்கும், சின்னதாக தோற்றம் அளிக்கும். வெய்ய காலங்களில் சூடான நேரங்களில் கொஞ்சம் பெரிதாக அவங்களுக்கு தோற்றம் அளிக்கும். இது வந்து நார்மல். இது வந்து ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்டிங்கனாலும், இதனால் வந்து ஏதாவது உடல் உபாதை ஏற்படுமான்னு கேட்டால் இது நார்மல், காமன் நார்மல். அதே நேரத்தில் ஒவ்வொருவரினுடைய மர்ம உறுப்பும் ஒவ்வொரு விதமான குணாதிசயத்தை கொண்டது. ஒவ்வொரு நாடு பொறுத்து அது வரும், நாடை பொறுத்து. நம்ம நாட்டவருக்கு எப்படின்னா இயல்பான தோற்றத்தில் அவர்களுடைய மர்ம உறுப்பு ஆண்களுக்கு ரொம்ப சின்னதாக இருக்கும், சுண்டு விரல் சைஸை விட சின்னதாக இருக்கும். பல பேருக்கு நான் பார்த்துட்டேன். வந்து ஐயோ சார் இங்கே பாருங்க சுண்டு விரலுக்கு கம்மியாக இருக்கு அப்படிம்பாங்க. சரிப்பா கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் உணர்ச்சி ஏற்படுத்திக்க தூண்டு அப்படின்னு சொல்லும் போது தூண்டிடுச்சுன்னா பார்த்தா அது வந்து பிரமிப்படையக்கூடிய அளவுக்கு பெரிதாக நிற்கும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு குணத்தை தான் நம்ம இந்திய குறிகள் பெற்றிருக்குது, உறுப்புகள் பெற்றிருக்கு. அதாவது பல பேர் இந்த டேப் போட்டு அளக்கிறவங்க சுருங்கிய நிலையில் இருக்கிற அந்த நேரத்தில் தான் அளக்கிறாங்க. இது தவறு. நன்றாக உணர்ச்சியை தூண்டி உங்களுடைய மர்ம உறுப்பு நல்லா எழுந்திருச்சு நிற்கிற சமயத்தில் அளங்க, அதுதான் சரியான அளவீடு. அப்பதான் கரெக்ட். இப்படி அளக்கும்போது 5.1 இன்ச், இதுதான் சராசரி இந்தியன்ஸுக்கு இருக்கிற சராசரி நீளம் 5.1 இன்ச். இன்ச்சில் நான் சொல்கிறேன், சென்டிமீட்டரில் சொல்லணும்னா ஒரு 14லேருந்து 15 சென்டிமீட்டர் சொல்லலாம். ஒரு ஸ்கேலு, சின்ன ஸ்கேல் அளவுக்கு எழுச்சி நிலை. இதுதான் சராசரி. நான் சொல்கிறது இதுதான் நார்மல் சொல்லலை. இவ்வளோதான் ஆண்கள், அது இவ்வளோதான் இந்திய ஆண்களுக்கே இருக்கும். அதுக்கு மேலே இருக்கு அப்படின்னா அது ஜீன், ஜெனட்டிக், குடும்ப ரீதியானது, பரம்பரை ரீதியானது. அதுக்கு குறைவா இருந்தா பிரச்சனையா அப்படின்னு கேட்டா 3 இன்ச்சுக்கு மேலே இருந்ததுன்னா நார்மல், it's normal. 3 inch இருக்குங்க நார்மல், 3.5 இன்ச்சு இருக்குங்க நார்மல். அப்போ 2 இன்ச்சுக்கு குறைவா, சாரி 3 இன்ச்சுக்கு குறைவா இருந்தால் அது நார்மல் இல்லையா அப்படின்னு கேட்டா, அதாவது தியரியில் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெண்ணோட மர்ம உறுப்புல முதல் 2 இன்ச் வரைக்கும் தான் உணர்வு நரம்புகள் இருக்கு.
அந்த 2 இன்ச்சில் மட்டும் நீங்கள் தூண்டுதல் செஞ்சாலே போதும். உங்களோட நாவால் தூண்டுதல் பண்ணலாம், கை விரலால் கையை க்ளீன் பண்ணிக்கணும், நெகங்கள்லாம் நல்லா நீட்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு நீட்டாக, அதாவது சுத்தமாகவும் இருக்கணும் இல்லையா, நீட்டாக அவர்களை தூண்டுதல் பண்ணலாம். உங்களுடைய மர்ம ஆண்கள் அவர்களுடைய மர்ம உறுப்பாலையும் உங்களோட துணையோட, அதாவது பெண்ணோட மர்ம உறுப்பில் தூண்டுதல் பண்ணலாம். 2 இன்ச் அளவுக்கு தான் உணர்வு நரம்புகளே இருக்கும். அதுக்கு உள்ள ஒரு பாட்டியோட சுருக்கு பை மாதிரி தான் இருக்கும். அது பாட்டியோட சுருக்கு பை எப்படி இருக்கும்? ஃபஸ்ட்டு அளவில் நாட்டு இருக்கும், அதுக்கு கீழே எல்லாம் காத்தா தானே இருக்கும், சும்மா தானே கிடக்கும். அந்த மாதிரி தான் முதல் 2 இன்ச் வரைக்கும் தான். ஸோ 2 இன்ச்சு வரைக்கும் ஒரு ஆண்களுக்கு அவர்களோட தம்பி சைஸ் இருந்துட்டாலே போதுமானது. ஒரு பெண்ணை சந்தோஷப்படுத்தி விடலாம். 2 இன்ச்சுக்கு மேலேங்கிறது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஈடுபடுறதுக்கு நான் சொன்னேன். சரிங்க, இதை வந்து பல ஆண்கள் சொல்லுவாங்க, எனக்கு சின்னதாக இருக்குங்க அப்படிம்பா. இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா 99% ஆண்களுக்கு அவர்களுக்கான சரியான அளவில்தான் அவர்களுடைய மர்ம உறுப்பு இருக்கும். புரியுதுங்களா? சரியான அளவில் தான் இருக்கும். ரொம்ப குட்டியா இருக்கு அப்படிங்கிறத வந்து சிறுத்த உறுப்புன்னு அதுக்கு பேர். இது வந்து ஹெல்த் ப்ராப்ளம், உடல் ரீதியான ஒரு குறைபாடு. இது பிறக்கும் போதே கண்டுபிடிச்சிடலாம். இதை டாக்டர் பிறக்கும் போதே அனலைஸ் பண்ணி சொல்லிடுவாங்க. நம்மளுக்கு எந்த டாக்டரும் சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா வேர்ல்டு ஃபுல்லாக 1% காரங்களுக்கு தான் இந்த பிரச்சனை. ஸோ யாரும் சொல்ல முடியாது. ஸோ நார்மலாகவே இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் அந்த சிறுத்த உறுப்பு வச்சிருக்கிறவங்க கூட ஒரு பெண்ணை சந்தோஷப்படுத்த முடியும் சில டெக்னிக், புற விளையாட்டுகள் மூலமாக. நான் மறுபடியும் சொல்கிறதா, உங்களுடைய ஆண்களுடைய மர்ம உறுப்பு எதுக்கு இருக்குது அப்படின்னு கேட்டால் குழந்தை பெறுவதற்கு மட்டுமே. ஒரு பெண்ணை திருப்திப்படுத்துறதுக்கும் உங்களோட தம்பி சின்னதாக இருக்காரு பெருசாக இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கும் சம்மந்தம் இல்லை. சின்னதாக இருந்தாலும் யூஸ் இல்லை, பெருசாக இருந்தாலும் யூஸ் இல்லை. பார்வைக்கு தோற்றத்திற்கு பிரமிப்பை ஏற்படுத்தவும் ஒரு விதமான உணர்ச்சியை ஏற்படுத்தவும் வேணா அது யூஸ் பண்ண முடியுமே தவிர, அதனால் எனக்கு வந்து நீண்ட நேரம் அதனால் என்னோட துணையை நான் சந்தோஷப்படுத்தணுங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. சரிங்களா? ஏன் நான் சொல்கிறேன்னா, எல்லாருக்கும் எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு கடவுள் கொடுத்துருக்கான். அதை வச்சு ஜமாயிங்க. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. இதை தாண்டி எனக்கு கொஞ்சம் ஒரு நீளம் தேவை, ஒரு எழுச்சி தேவைன்னா அதுக்கு சில டிப்ஸ் இருக்குது, அதை நான் சொல்லித்தரேன். ஏன்னா சில நேரங்கள்ல ஆண்கள் கையை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டாங்க.
கையை வச்சுட்டு போட்டுட்டு கசக்கிறது, குலுக்கிறது, அப்பப்போ வெள்ளை எண்ணெய் வெளியேற்றுறது, சுயமாகவே அவர்கள் சந்தோஷப்பட்டுக்கிறது. சரிங்களா? இந்த மாதிரி நிலையில் அடிக்கடி ஈடுபடும் போது நரம்புகள் துவண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது டெம்பரவரி தான். ரொம்ப ஏன்னா இப்போ நாமளே இருக்கோம், ரொம்ப ஓடுறோம், ரொம்ப வேலை செய்கிறோன்னா டயர்ட் ஆயிடுறோம். அது மாதிரி தான் உங்களோட தம்பியும் டயர்ட் ஆகிடுவார் கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணால். ஸோ டயர்டானவரை வந்து கொஞ்சம் மறுபடியும் ஒரு உத்வேகப்படுத்துறதுக்கு கருஞ்சீரக எண்ணெய்னு நாட்டு மருந்து கடையில் விற்கிது. அதை வாங்கி ஒரு 2-3 சொட்டு உங்களோட தம்பி மேலே போட்டு சின்னதாக ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் மசாஜ் பண்ணிவிட்டு வெந்நீரில் வாஷ் பண்ணிவிடுங்க 1 hour கழிச்சிட்டு. அவ்வளோதான். இது வந்து வீக்லி 3 தாட்டி பண்ணிட்டு வாங்க. ஒரு மாதத்துலேயே சும்மா ஜமாய்க்கிற அளவுக்கு நல்லா நல்ல பாம்பாட்டம் எந்திரிச்சு உக்காந்துக்குவார். ஒன்று. ரெண்டாவது, உங்களோட மர்ம உறுப்பை சுற்றி இருக்கிற முடிகளை ரிமூவ் பண்ணுங்க ஆண்கள் தயவு செஞ்சு. ஏன்னா அந்த முடியே பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சுலேருந்து 1 இன்ச்சு வரைக்கும் கவர் பண்ணிடும். ஸோ இது ஒரு பெரிய உங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அடைய முடியும். உங்களோட மர்ம உறுப்பு சைஸை வந்து நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அடைய முடியாத அளவுக்கு இது பிரச்சனை ஏற்படுத்தலாம். ஸோ முடிகளை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க, அவ்வளோதான். ரொம்ப ஃபேட்டாக இருந்தீங்கன்னா, அடி வயிற்று தசை ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா அது ஒரு அரை இன்ச்சுலேருந்து 1 இன்ச்சு கவர் பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு எக்ஸசைஸ் பண்ணி கொஞ்சம் வயிற்றை குறைக்க பாருங்கள், அவ்வளோதான். மற்றபடி அனைத்து ஆண்களும் ஆல்ரைட், பர்ஃபெக்ட். ஸோ ரொம்ப மைண்டை போட்டு குழப்பிக்காதீங்க. சைஸ் முக்கியம் இல்லை, எப்படி வந்து அதை யூஸ் பண்ணுறாங்கிறது தான் முக்கியம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ச்சியாக பொறுமையாக இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். Bye friends.